அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி மகரிஷியினுடைய புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் இருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வரோம். நாம் இதுவரையிலும் புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் 188 பதிவுகள் வெளியிட்டுட்டோம். இன்றைக்கி நாம் வெளியிடுறது 189வது பதிவு. இப்போ சென்ற 187வது பாடலிருந்து 193வது பாடல் முடிய ஒரு 7 பாடல்கள் குரு பகவான் தன்னுடைய கோச்சார காலங்களில் ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஜென்ம ராசியிலிருந்து அந்த 1ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த 7 பாவகங்களில் குரு கோச்சார காலங்களில் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான தீய பலன்களை கொடுத்தாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் மிக தெளிவாக விளக்கியிருந்தாங்க. அதுக்கு பிரமாணங்களாக சான்று காட்டும்போது இப்போ ஜென்ம ராசியில் குரு பகவான் வர்ற காலத்தில் ராமர் வனவாசம் போனதை எடுத்து காட்டினாங்க. ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு வந்த காலத்தில் துரியோதனன் உள்ளிட்ட 100 அவர்களுடைய மொத்த படைகளும் அந்த மகாபாரத போரில் அழிவுண்டதை எடுத்து காட்டினாங்க. அதே மாதிரி ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு வந்த காலத்தில் தர்மபுத்திரர் அந்த சூதாட்டம் ஆடுனதுனால நாடு நகரங்களை இழந்து பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் போன அந்த காட்சியை எடுத்து காட்டினாங்க. அதே மாதிரி ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு வந்த காலத்தில் மாபலி சக்கரவர்த்தி தன்னுடைய அகந்தை ஆணவமெல்லாம் அழிந்து சத்தியமாமுனி என்று சொல்லக்கூடிய வாமன அவதார பிரபு ஆகிய ஸ்ரீமன் நாராயணனுடைய காலடிக்குள்ள தஞ்சம் புகுந்ததை எடுத்து காட்டினாங்க. அதே மாதிரி ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஜென்மராசிக்கு 8ஆம் இடத்துல வர்ற காலத்தில் எந்த மாதிரியான அழிவுகளை சந்திப்பாங்க அப்படிங்கிறத எடுத்து காட்டுறதுக்கு வாலிவதத்தை எடுத்து காட்டினாங்க. அதே மாதிரி ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஜென்மராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வந்தா அந்த ஜாதகனுக்கு வறுமை ஏற்படும், பசி பட்டினியினால் இறப்பை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை கூட வரும் அப்படிங்கிறதுக்கு எடுத்து காட்டுறதுக்காக அந்த ஆதிசிவனாக விளங்கக்கூடிய சிவபெருமானுடைய வரலாற்றையே எடுத்து காட்டி அவருக்கு ஜென்மராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வந்த காலத்தில் தான் அவர் வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்து உண்டதையும் எடுத்து காட்டினாங்க. ஜென்ம ராசியிலிருந்து 12ஆம் ராசிக்கு குரு வர்ற காலத்தில் எந்த மாதிரியான அழிவை சந்திப்பாங்க அப்படிங்கிறதுக்கு தவபலமும் வரபலமும் மிக்க அந்த அசுர பேரரசனாக விளங்கிய சாட்சாத் ராவணனுடைய அழிவை எடுத்து காட்டினாங்க. இப்படி ஒவ்வொரு பாடல்லையும் அந்த குருவினுடைய அசுப கோச்சாரத்தினால நிகழக்கூடிய இன்னல்களை, இடையூறுகளை, இழப்புகளை எடுத்து காட்டுற போது மகா புருஷர்கள், அவதார புருஷர்களை மட்டுமல்லாம சாட்சாத் அந்த சிவபெருமானுடைய சம்பவத்தை கூட எடுத்து காட்டினாங்க. இந்த எல்லா விதமான கோளாறுகளையும் சுட்டி காட்டக்கூடிய ஒரே பாடல் நம்முடைய சோதிட சாஸ்திரத்தில் இருக்கு. இப்போ அந்த பாடலை அன்பர்களுடைய நன்மைக்காக நாம இங்கே உங்கள் முன்னால அதை எடுத்து கூறுறோம். ஜென்மராமர் வனந்தனிலே சீதையை சிறை வைத்ததும், தீதிலாதொரு மூன்றிலே துரியோதனன் படை மாண்டதும், தர்மபுத்திரர் நாளிலே வனவாசம் அப்படி போனதும், சத்திய மாமுனி ஆறிலே இரு காலிலே தடை பூண்டதும், இன்மை எட்டிலே வாலி பட்டம் இழந்து போம்படியானதும், ஈசன் ஒரு பத்திலே தலையோட்டிலே இறந்துண்டதும், வன்மை எட்டிட ராவணன் முடி 12 வீழ்ந்ததும், மண்ணு மா குருசாரின் மாமனை வாழ்விழாது உரும் என்பவே அப்படிங்கிறது இந்த பாடல். ஜென்மராமர் வனந்தனிலே சீதையை சிறை வைத்ததும், ஜென்மராசிக்கு குரு வர்ற காலத்தில் ராமபிரான் வனவாசம் போனது 187வது பாடலில் பார்த்தோம். தீதிலாதொரு மூன்றிலே துரியோதனன் படை மாண்டது, இதை 188வது பாட்டில் பார்த்தோம். தர்மபுத்திரர் நாளிலே வனவாசம் அப்படி போனது, இது 190வது பாடலில் பார்த்தோம். 189வது பாடலில் சத்திய மாமுனி ஆறிலே இரு காலிலே தலை பூண்டது, மாபலி சக்கரவர்த்தி அவரோட வரலாறு. அடுத்து இம்மையோர் எட்டிலே வாலி பட்டம் இழந்து போகும்படியானது 191வது பாட்டு. ஈசன் ஒரு பத்திலே தலையோட்டிலே இருந்துண்டது 192வது பாட்டு. வன்மை அற்றிட ராவணன் முடி 12 விழுந்தது. ஆக இந்த 7 பாடலுக்கும் உள்ள அந்த சம்பவங்களை ஞாபகப்படுத்துறது மாதிரி மிகச் சுருக்கமாக இந்த ஒரு பாட்டிலேயே அந்த கருத்து வருகிறது. இந்த ஒரு பாடலை மனனம் செய்து வைத்து இதை விளக்கமாக விரிவாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பதிவுகளிலே அந்த 187வது பாடலுக்கு உண்டான 182வது பதிவு இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு வரலாம் என்று சொல்லி இந்த பாடலை அவசியம் நம்முடைய சோதிட அன்பர்கள் மனதிலே பதிய வைத்து உங்களை நாடி வரக்கூடிய ஜாதகர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இனி அடுத்து வருகின்ற நல்ல பதிவுக்காக தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.